அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இப்போ பார்த்துட்ருக்கிறது பிரம்மபுரீஸ்வரர் திருக்கோயில். இந்த கோயில் எங்கே இருக்குன்னா திருச்சி மாவட்டத்தில் உள்ள திருப்பட்டூரில் தான் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட் செக்அப் பண்ணாலே உங்களுக்கு எல்லா வீடியோஸும் கிடச்சிரும். இத்திருத்தலத்து மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், தாயார் பிரம்மநாயகி. மகிழ மரம் தலவிருட்சம், பிரம்ம தீர்த்தம், ஆகம பூஜை வந்து காரண ஆகமம். பிரம்மன் வழிபட்ட சோடசலிங்கம் இங்கே தனி மண்டபத்தில் இருக்குது. பிரம்மன் சாப விமோச்சனம் பெற சிவபெருமான் அருள் செய்த தலம் இது. சிவன் கோயிலாக இருந்தாலும் இங்கு பிரம்மனுக்கு பிரம்மாண்டமான சிலையும் தனி சந்நிதியும் இருக்குது. கால பைரவர் இங்கு மேற்கு நோக்கி உள்ளார். கோவிலை வலம் வரும்பொழுது சிவன் சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள குரு பகவான், அடுத்து தனி சந்நிதியில் உள்ள பிரம்மா, அடுத்து சிவன் சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு, அதன் பின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் என வரிசையாக நாம் தரிசிக்கலாம். இந்த அமைப்பு மிகவும் விசேஷமானது. இங்குள்ள நந்தியை தடவி கொடுத்தால் நிஜ காளையை தடவி கொடுத்த உணர்வு ஏற்படுகிறது. பிரதோஷ நாளில் இந்த நந்தியை மக்கள் மொய்ப்பர். அச்சரமாலை மற்றும் கமண்டலத்துடன் பிரம்மா இங்கிருக்கிறார். குரு பகவானுக்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் குருதோஷம் நிவர்த்திக்காக வியாழக்கிழமைகளில் விசேஷ பூஜை நடக்கிறது. மேலும் திங்கட்கிழமை, திருவாதிரை, புனர்பூசம், சதயம் மற்றும் ஜென்ம நட்சத்திர நாட்களில் பக்தர்கள் இவரை வணங்குவது விசேஷ பலன் தரும். குரு பெயர்ச்சி அன்று பிரம்மாவிற்கு பரிகார யாக பூஜை நடக்கும் இத்தலத்தில். சில குழந்தைகள் இரவு வேளையில் தூங்காமல் தொடர்ந்து அழுது கொண்டிருக்கும். இவ்வாறு குழந்தைகள் அழாமல் இருக்கவும் அவர்கள் நிம்மதியாக தூங்கவும் இங்குள்ள கால பைரவரை வழிபடுகின்றனர். அர்த்த ஜாமத்தில் இவரது சந்நிதியில் சாவி வைத்து பூஜை நடக்கும். இவ்வேளையில் தரப்படும் விபூதியை பெற்று சென்று குழந்தைக்கு கொடுக்கின்றனர். இவ்வாறு செய்வதால் குழந்தைக்கு பைரவர் காவலராக இருப்பார் என்பது நம்பிக்கை. சுந்தரருடன் சேரமான் கைலாயம் சென்றபொழுது சிவனை பெண்ணாக உருவகப்படுத்தி சிற்றிலக்கியம் இயற்றினார். அதை ஐயனார் இத்திருத்தலத்தில் அரங்கேற்றம் செய்தார். இவர் இக்கோவிலிருந்து சற்று தூரத்தில் ஞான உலா அரங்கேற்றிய ஐயனார் என்ற பெயரில் அருள்கின்றார். ஆடி சுவாதியில் திருக்கயிலை ஞான உலா விழாவன்று சுந்தரருக்கும் சேரமானுக்கும் பூஜை நடக்கும். அன்று சேரமான் கையில் ஞான உலா சோடி வைத்து கைலாயத்தில் அரங்கேற்றம் செய்யும் நிகழ்ச்சி இக்கோவிலில் நடக்கும். ராஜகோபுரத்திலிருந்து ஏழு நிலைகளை கடந்து முன்னூறு அடி தூரத்தில் பிரம்மபுரீஸ்வரர் இருக்கின்றார். ஆனாலும் சுவாமி சந்நிதிக்குள் சூரிய வெளிச்சம் இருக்கும்படியாக கோயில் கட்டப்பட்டுள்ளது.
சூரியனுக்குரிய ரதம் ஏழு குதிரைகளில் பூட்டியது. இதன் மீது வரும் சூரியன் ஏழு நிலைகளையும் கடந்து தினமும் பிரம்மபுரீஸ்வரரை தரிசிப்பதாக ஐதீகம். பங்குனியில் மூன்று நாட்கள் காலையிலும் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழும். ஏழு நிமிடம் இந்த ஒளி இருக்கும். ஜாதகத்தில் ஒருவரது ஏழாம் இடத்தை பொறுத்தே மனைவி நண்பர்கள் அமைவர். இது தொடர்பான தோஷ நிவர்த்திக்கு இங்கு வழிபடுகின்றனர். ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தோருக்கான பரிகார தலமாகவும் இக்கோயில் உள்ளது. குரு பகவானுக்குரிய அதிதேவதை பிரம்மா என்பதால் குருதோஷம் நிவர்த்தியாக வியாழக்கிழமைகளில் விசேஷ பூஜை நடக்கிறது இக்கோவிலில். திருமணத்தடை, பிரிந்த தம்பதிகள் சேருதல், தொழில் வியாபாரம் பணிவிருத்திக்காக பிரம்மனிடம் வேண்டிக் கொள்ளலாம். மிக முக்கியமான பிரார்த்தனை புத்திர பேறு வேண்டுதல் தான் இங்கு. ஏனெனில் பிரம்மன் தானே படைத்ததாக வேண்டும். அவ்வகையில் இது மிக சிறந்த புத்திர பேருக்கான பிரார்த்தனை ஸ்தலம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாக்ஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம என்ற குரு மந்திரத்தின்படி இந்த கோவில் உள்ளது. கோவிலை வலம் வரும்போது சிவன் சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள குரு பகவான், அடுத்து அருகில் தனி சந்நிதியில் உள்ள பிரம்மா, அடுத்து சிவன் சந்நிதி கோஷ்டத்தில் உள்ள விஷ்ணு, அதன் பின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர், மகேஸ்வரர் என வரிசையாக நாம் தரிசிக்கலாம். பிரம்மா மங்களம் தந்து வாழ்க்கையை சிறக்க செய்பவர் என்பதால் பூஜையின் போது இவருக்கு மஞ்சள் காப்பிட்டு புளியோதரை படைத்து மஞ்சள் பிரசாதம் தருகின்றனர். மற்ற சந்நிதிகளிலும் மங்கள சின்னமாகிய மஞ்சள் நிற வஸ்திரங்களையே பயன்படுத்துகின்றனர். பிரம்மன் வழிபட்ட பழமலைநாதர், கந்தபுரீஸ்வரர், பாதாள ஈஸ்வரர், தாயுமானவர், மண்டுகநாதர், ஏகாம்பரேஸ்வரர், அருணாச்சலேஸ்வரர், கைலாசநாதர், ஜம்புகேஸ்வரர், காளஹஸ்தீஸ்வரர், சப்தஹஸ்தீஸ்வரர், தூயமாமணீஸ்வரர் ஆகிய லிங்கங்கள் சிவன் சந்நிதி எதிரில் உள்ள நந்தி உட்பட பெரும்பாலான பரிவார மூர்த்திகளுக்கு மஞ்சள் வஸ்திரமே அணிவித்து பூஜிக்கின்றனர். பிரம்மன் மஞ்சள் காப்பு அலங்காரத்தில் வியாழக்கிழமைகளில் காணப்படுகிறார். குருவுக்கு அதிதேவதை பிரம்மா. எனவே வியாழக்கிழமை இங்கு விசேஷம். யாருக்கு தலையெழுத்து மாற்ற வேண்டும் என்ற விதி உள்ளதோ அவர்களே இக்கோவிலில் பிரம்மனின் பார்வையில் படுவார்கள் என்பது ஐதீகம். அதுபோல் தலையெழுத்து மாற தகுதியுள்ளவர்கள், குறைந்த பாவக்கணக்கில் இருப்பவர்கள், பக்திமான்களின் தலைவிதி மாற்றப்பட்டு விடுகிறது. உதாரணமாக நோய் தாக்க வேண்டும் என்ற விதி இருந்தால் அது மாறிப்போகிறது. ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்ற விதியுள்ள கர்ப்பிணிகளுக்கு சுகப்பிரசவமாகும்.
விரய செலவுகள் தடுக்கப்படும். ஃபெயிலாகி கொண்டிருக்கும் மாணவன் நன்றாக படிக்க ஆரம்பித்து உயர்நிலைக்கு செல்வான். நியாயமற்ற கோரிக்கைகளை பிரம்மன் கவனிப்பதில்லை என்பதுடன் மேலும் நமது நிலையை மோசமாக்கி விடுவார். பிரம்மன் வழிபட்ட சோடசலிங்கம் பதினாறு பட்டை உடையது. தனி மண்டபத்தில் உள்ளது. இந்த மண்டபத்தின் உச்சி மரத்தால் ஆனது. பிரம்மன் இவ்வுலகத்தை படைக்கும் ஆற்றலை சிவனிடமிருந்து பெற்றிருந்தார். தன்னை போலவே பிரம்மனும் சம அந்தஸ்து கொடுக்கும் வகையில் ஐந்து தலைகளை அவருக்கு கொடுத்தார் இறைவன். படைப்பு தொழிலில் அனுபவம் பெற்ற பிரம்மன் தன்னையும் சிவனையும் ஒன்றாக கருதி ஆணவம் கொண்டார். அவருக்கு பாடம் புகட்ட விரும்பிய சிவபெருமான் ஐந்து தலை இருப்பதால் தானே அஞ்சுதல் இல்லாமல் இருக்கிறாய் என கூறி ஒரு தலையை கொய்து விட்டார். படைப்பு தொழிலும் பறிபோனது. நான்முகனான பிரம்மா இறைவனிடம் தனது தவறுக்காக சாப விமோச்சனம் கேட்டார். பூலோகத்தில் திருப்பட்டூர் என்ற தலத்தில் குடிகொண்டிருக்கும் தன்னை பன்னெண்டு லிங்க வடிவில் வணங்கி சாப விமோச்சனம் பெற சிவபெருமான் அருள் செய்தார். மேலும் பிரம்மனின் தலையெழுத்தை மாற்றி மீண்டும் படைப்பு தொழிலை அருள்வதாக கூறினார். பிரம்மனும் இங்கு வந்து பனிரெண்டு லிங்க வடிவில் துவாதச லிங்க வழிபாடு செய்து சாபம் நீங்க பெற்றார். என்னை மகிழ்வித்த உன்னை வழிபடுபவர்களின் தீய தலையெழுத்தை மங்களகரமாக மாற்றுவாயாக என வரமும் கொடுத்தார். அன்று முதல் இந்த பிரம்மன் தன்னை வழிபடும் பக்தர்களின் தலையெழுத்தை மாற்றி அருள் செய்கிறார். பிரம்மன் இத்தலத்தில் சிவனை வழிபட்டதால் பிரம்மபுரீஸ்வரர் என சிவனுக்கு பெயர் ஏற்பட்டது. அம்பாள் பிரம்மநாயகி எனவும் பிரம்ம சம்பத் கௌரி என்று அழைக்கப்படுகிறாள். பதஞ்சலி மகரிஷி ராமேஸ்வரம் உட்பட்ட பத்து தலங்களில் ஐக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அதில் இத்தலமும் ஒன்று. இவர் ஐக்கியமான இடத்தில் ஒரு லிங்கமும் ஓவியமும் உள்ளது. அமாவாசை அன்று இந்த லிங்கத்திற்கு தயிர் சாதம் படைத்து பூஜை நடக்கும். வைகாசி சதயத்தன்று இவரது குரு பூஜை நடக்கிறது. சித்தர் பாடலில் இத்தலம் பதஞ்சலி பிடவூர் என அழைக்கப்படுகிறது. மன அமைதி கிடைக்க, எலும்பு தொடர்பான நோய் நீங்க, கல்வி கலைகளில் சிறப்பிடம் பெற, குருவருள் கிடைக்க திங்கள் வியாழக்கிழமைகளில் இவரை வழிபடுகின்றனர். ஜோதிட கலையின் தந்தையும் பாம்பு உடலை கொண்டவருமான பதஞ்சலி முனிவர் பத்து இடங்களில் ஜீவசமாதி அடைந்ததாக தகவல் உண்டு. அதில் இத்தலமும் ஒன்று. பதஞ்சலி முனிவரின் சமாதி இக்கோவிலில் இருக்கிறது. அவர் யோக சூத்திரம் என்ற நூலை எழுதியவர். முக்தியடைந்தாலும் கூட இன்றும் உயிருடன் இருந்து அருள்பாலிக்கின்றார். வேதங்களை ஈசன் அம்பிகையிடமும், அம்பிகை பிரம்மாவிடமும், பிரம்மா நந்தியிடமும், நந்திதேவர் ரிஷிகளிடமும் சொன்னதாக காஞ்சி பெரியவர் சொல்வார். அது இங்குதான் நிகழ்ந்திருக்குமோ என எண்ண வேண்டியுள்ளது. ஏனெனில் இங்கு பிரம்மபுரீஸ்வரர், பிரம்மநாயகி, பிரம்மா, பிரம்மாண்ட நந்தி, பதஞ்சலி ரிஷி ஆகியோர் உள்ளனர். இவ்வகையில் இது மிக விசேஷமான கோவில். பிரம்மன் வழிபட்ட பனிரெண்டு லிங்கங்களும் இங்கு உள்ளன. எனவே ஜோதிர்லிங்கங்களை தரிசித்த பலன் இங்கு சென்றாலே கிடைத்து விடுகிறது. தெற்கு நோக்கி இருக்க வேண்டிய காலபைரவர் இங்கு மேற்கு நோக்கி உள்ளார். பிரம்மனுக்கு முப்பத்தி ஆறு தீபம், அதாவது இருபத்தி ஏழு நட்சத்திரம், ஒன்பது கிரகம் ஏற்றி நூற்றி எட்டு புளியோதரை உருண்டைகளை படைத்து வழிபடுவது சிறந்தது. ஒன்பது முறை பிரம்மனை வலம் வர வேண்டும். நரசிம்மரின் லீலைகளை விளக்கும் வகையில் ஒரு மண்டபத்தில் சிருஷ்டி, ஸ்திதி, சம்ஹாரம், தோரபாவம் என்ற வகையில் நரசிம்மர் அவதாரமானது ஹிரண்யனுக்கு நல்லொழுக்கம் போதித்தது, அவன் கேட்காததால் சம்ஹாரம் செய்தது, பிரகலாதனுக்கு அருள் செய்தது ஆகிய காட்சிகள் சிற்பங்களாக எழிலுற வடிக்கப்பட்டுள்ளன. நாத மண்டபத்தில் ராவணன் அகந்தையினால் மேருமலையை சிவபார்வதியுடன் சேர்த்து தூக்குவது போலவும் அது முடியாமல் போகவே சாமகானம் இசைத்து சிவனை வசப்படுத்தும் முயற்சியில் இம்மண்டபத்தில் இசைத்தூண்கள் அமைக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. பங்குனி மாதத்தில் பத்து நாள் இங்கு விசேஷம். ராஜகோபுரத்திலிருந்து ஏழு நிலைகளை கடந்து முந்நூறு அடி தூரத்தில் பிரம்மபுரீஸ்வரர் காட்சியளிக்கிறார். ஆனாலும் சுவாமி சந்நிதிக்குள் சூரிய வெளிச்சம் இருக்கும்படியாக கோவில் கட்டப்பட்டுள்ளது. சூரியனுக்குரிய ரதம் ஏழு குதிரைகள் பூட்டியது. இதன் மீது வரும் சூரியன் ஏழு நிலைகளையும் கடந்து தினமும் பிரம்மபுரீஸ்வரரை தரிசிப்பதாக ஐதீகம். பங்குனியில் மூன்று நாட்கள் காலையில் சிவலிங்கம் மீது சூரிய ஒளி விழும். ஏழு நிமிடங்கள் இந்த ஒளி இருக்கும். ஜாதகத்தில் ஒருவரது ஏழாம் இடத்தை பொறுத்தே மனைவி நண்பர்கள் அமைவர். இது தொடர்பான தோஷ நிவர்த்திக்கு இங்கு வந்து வழிபடுகின்றனர். ஏழாம் எண் ஆதிக்கத்தில் பிறந்தோருக்கான பரிகார தலமாகவும் இக்கோவில் இருக்கிறது. மிகவும் சக்தி வாய்ந்த கோயில், மிகவும் பிரம்மாண்டமான கோயில். நம் வேண்டுதல் எதுவாயினும் இங்கு வந்து வேண்ட நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் இங்கு நிறைவேறும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. சிவபெருமானோட சந்நிதி கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி, அடுத்து தனி சந்நிதியில் பிரம்மா, அடுத்து கோஷ்டத்தில் விஷ்ணு, அதன் பின் மூலவர் பிரம்மபுரீஸ்வரர் வரிசையாக இருக்கிறது. இந்த கோயிலில் மட்டும்தான் இந்த அமைப்பு ரொம்ப விசேஷம். இந்த அமைப்பை நாம் போய் தரிசிச்சுட்டு வர்றது நமக்கு என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் கிடைக்கும். இந்த கோயிலில் நம்ம நினச்சா கூட போக முடியாது. நமக்கு அந்த கோயிலுக்கு போகணுன்ற விதி இருந்தால் மட்டும்தான் நம்மளால் அந்த கோயிலில் போய் சுவாமியை தரிசிச்சுட்டு வர முடியுன்றது பக்தர்களோட அசைக்க முடியாத நம்பிக்கை. முருகப்பெருமான் அசுரர்களை அழிக்க செல்லும் முன் இத்தலத்தில் லிங்க பிரதிஷ்டை செய்து வணங்கி அதன் பின் படை திரட்டி சென்றாராம். இதனால் திருப்படையூர் எனப்பட்ட தலம் திருப்பட்டூர் என மருவியது என்று சொல்கின்றனர்.
முருகன் வழிபட்ட சிவன் கந்தபுரீஸ்வரர் என்ற பெயரில் இங்கு உள்ளது. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பாக இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. மிகவும் வித்தியாசமான அமைப்பு இந்த கோயிலில் இருக்கிறது. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. பிற உயிர்களையும் தம் உயிர் போல் நேசிப்போம். அனைவரிடத்திலும் அன்போடு இருப்போம். பெரியோர்களை மதிப்போம். நம்மால் முடிந்த உதவிகளை நாள்தோறும் செய்து வருவோம். நம்பிக்கையோடு செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.